வணக்கம். நம்ம இப்போ எதை பற்றி பேச போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன வீடியோ கிளிப் போடுறேன், அதை பார்த்துருங்க. அதை பார்த்த பிறகு நம்ம தொடர்ந்து பேசுவோம்.
திண்டுக்கல் சீமா, கரியாம்பட்டி ஜில்லா, என் கோட்டை. இங்க இருந்து நான் பேசிட்டு இருக்கேன். என்னோட ஐடியில நான் வீடியோ போட தான் செய்வேன். நீங்க வந்து போடுங்க, உங்களை வேணா சொல்ல. தேவையில்லாம என் வீடியோ வந்து பேட் கமெண்ட் பண்றது இதெல்லாம் வச்சுக்கின்னா மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றேன், இந்த பொட்டத்தனமா திரும்பி திரும்பி வந்து பேட் கமெண்ட் பண்ணிட்டே இருக்காதீங்க. படிக்கிற வேலையை பாருங்கடா, அதை பாருங்கடா, இதை பாருங்கடான்னா நாங்க படிச்சு வேலை இல்லாம கிடையாது. சும்மா நீங்க வந்து உங்க வாட்டுக்கு பேசிட்டு இருக்க முடியாது. கொத்தனார் வேலை பாக்குறீங்க, அதுக்குன்னா படிச்சவங்களுக்கு வந்து இட ஒதுக்கீடுன்னு ஒண்ணு இருக்க போய் தான் நீங்க வந்து வேலைக்கு போறீங்க. அந்த 2 மார்க் 3 மார்க்ல தான் எங்களுக்கு வேலை இல்லாம நாங்க வந்து அலையிறோம். சும்மா போய் படிப்பு பாருங்க, அதை பாருங்கன்னா என்னோட வீடியோ, என்னோட இது, என்னோட ஜாதி பெருமை நான் போட தான் செய்வேன். திரும்ப வந்து பேட் கமெண்ட் சும்மா பண்ணிட்டே இருந்தீங்கன்னா ஆமல்ல நீங்க எங்க வாங்கடா, நான் கமெண்ட் பண்றேன், கமெண்ட் பண்ணிட்டு சும்மா நீங்க வா அங்க வா அங்க வா, உங்களால கமெண்ட் மட்டும் தான் பண்ண முடியும். உனக்கு வெட்டு விழுவும், அப்ப வந்து நீ யோசிப்ப சரியா? சும்மா பேட் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. உங்க வீடியோ நீங்க போடுங்க, நாங்க எதுவுமே சொல்லல. சும்மா நாங்க வீடியோ போடுறது வந்து பேட் கமெண்ட் போட்டுட்டு இருக்காதீங்க.
பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ கிளிப்பை மட்டும் நம்ம பேசி முடித்த பிறகு இன்னொரு முறை வந்து பாருங்கள். உங்களுக்கு அந்த பார்க்குற விதத்தில் ஒரு சின்ன மாற்றங்கள் தெரிஞ்சாலும் தெரிய வாய்ப்பு இருக்குது. இந்த இளைஞனை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, ஏன்னா நானும் இந்த ஒரு வீடியோ தான் பார்த்தேன். அவர் என்ன போடுறாரு என்னன்னுலாம் நானும் உள்ள பெருசாக தேடி பார்க்கல. இந்த ஒரு வீடியோ வச்சு நான் என்ன புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, இந்த இளைஞர் வந்து தன்னோட ஜாதி பெருமையை பேசி, நாங்கள் ஆண்ட பரம்பரை அப்படி இப்படின்னு சொல்லி பேசி தொடர்ந்து வீடியோ போடுறவராகவும், அதுக்கு கமெண்ட்ல நம்ம மக்கள் தகுந்த பதிலடி கொடுக்கறதாகவும் தான் நான் புரிஞ்சுக்கிறேன். மக்கள் கமெண்ட்ல கேட்கிற கேள்விக்கு மனசு வருத்தப்பட்டு என்ன பேசுறதுன்னு தெரியாம, என்ன ரியாக்ட் பண்றதுன்னு தெரியாம அந்த கமெண்ட்டுகளுக்கு பதிலாக அவர் இந்த வீடியோவை போட்டிருக்கணும்னு நான் நம்புறேன். இப்போ நம்ம இந்த இளைஞரை பெருசா திட்டியோ கண்டிச்சோ கடிஞ்சோ இந்த வீடியோவில் நம்ம பேச போறதில்ல. அந்த இளைஞர் என்னோட பார்வைக்கு எப்படி தெரிகிறாருன்னா, ரொம்ப சரியான ஆள் அவருக்கு கிடைச்சா, வழிகாட்டுற ஆள் கிடைச்சா அவரு நம்ம விட அதிகமா சமூக நீதி பாதையில பயணிக்க வாய்ப்பு இருக்கிறதா தான் எனக்கு தோணுது. அவருக்கு சின்னதா அச்சமும் ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. நம்ம ஏதோ ஜாதி வெறியோட போடுறோம், எல்லா கமெண்ட்ல திட்டுறாங்க, ஏதாவது பிரச்சனையாக வாய்ப்பு இருக்கோ, ஏதாவது பின்னாடி பிரச்சனையாகுமோ அப்படிங்கிறதெல்லாம் இருக்கிறதுனால தான் ஒரு பாதுகாப்புக்காக அந்த பின்னாடி அக்னி சட்டி, இங்க பார் எங்க ஊரு, இங்க பார் இப்போ எவ்வளோ பெரிய அக்னி சட்டி நம்ம வச்சிருக்கோம், அது வந்து சொல்லாமல் சொல்ற ஒரு மெசேஜ் அது. அது மட்டும் இல்லாம பொட்டத்தனமா வந்து கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் வேலைக்கு போகல, கொத்தனார் வேலைக்கு போறீங்க, படிக்கல அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. உங்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கு, அதனால நீங்க எல்லாம் வேலைக்கு போயிட்டீங்க, எங்களுக்கு இடஒதுக்கீடு இல்லை, அதனாலதான் 1-2 மார்க்ல எங்களுக்கு வேலை வாய்ப்பு மிஸ் ஆயிருது, நாங்கள் ஒன்றும் படிக்காமலாம் இல்லை, நாங்கள் ஒன்றும் வேலைக்கு போகாமலாம் இல்லை, எங்களுக்கு இடஒதுக்கீடு இல்லை, உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்ம போட்ட அந்த பையன் பேசின வீடியோ கிளிப் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாசம் தான் இருக்கும் அந்த வீடியோ வந்து. ஆனா இடஒதுக்கீடுக்கான போராட்டம் பாட்டாளி மக்கள் கட்சி அதை பேசு பொருளை ஆக்கி இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பல வருடங்களா நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா எடப்பாடி ஆட்சி காலத்துல அந்த ட்ரெயின்ல கல்லு விட்டு அடிச்சதுல இருந்தாவது அது தீவிரமா பேசப்பட்டுக்கிட்டு வருது. அதுக்கு முன்னாடி எப்ப இருந்து பேசுறாங்கிறதெல்லாம் விட்டுருங்க. தீவிரமா பேசு பொருள் ஆகுறதும் போராட்டங்கள் நடக்கிறதும் அதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியோட அரசியலின் மைய பொருளா மாறுறதும் அந்த ட்ரெயின்ல கல்லை விட்டு அடிச்சதுல இருந்து இருக்கு. அதை வச்சுதான் கூட்டணி அமைக்கிறாங்க, அதுதான் பேசு பொருளா இருக்கு, அதுக்காக தான் போராட்டம் பண்ணணும்னு கூப்பிடுறாங்க. ஆனா இந்த இளைஞர்கள்கிட்ட தங்களுக்கான இடஒதுக்கீடு பத்தியான புரிதல் அப்படிங்கிறது எவ்வளோ போய் சேர்ந்திருக்கு அப்படிங்கிறத இந்த ஒரு இளைஞரே அதுக்கு எடுத்துக்காட்டு. நாம தொடர்ந்து நிறைய நிறைய வீடியோல இதை பத்தி பேசியிருக்கோம். என்னதான் பாட்டாளி மக்கள் கட்சி இடஒதுக்கீடுன்னு பேசிக்கிட்டு இருக்கு, ஆனா அந்த இளைஞர்கள்கிட்ட இடஒதுக்கீடுக்கான சுத்தமா 1% புரிதல் கூட இல்லை. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி நமக்கு எவ்வளவு இடஒதுக்கீடு இருக்கு, இது வரைக்கும் எத்தனை பர்சன்ட் இருக்கு, இப்ப நம்ம எதை கேட்டு போராடுறோம், இடஒதுக்கீடுன்னா என்ன, இடஒதுக்கீடோட வரலாறு என்ன, யார் யாருக்கு எவ்வளவு இடஒதுக்கீடு இருக்கு, இப்படியெல்லாம் அந்த கட்சி தொண்டர்கள் கிட்ட, பாமக காரங்க கிட்ட, தங்களை பாமகவா நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்க கிட்ட, வன்னிய மக்கள் கிட்ட அப்படி எங்கேயுமே பாட்டாளி மக்கள் கட்சி பேசினதில்லை. அதனோட தலைவர் அன்புமணி ராமதாசும் பேசினதில்லை, நிறுவனர் ராமதாசும் பேசினதில்லை. அதனாலதான் இந்த இளைஞர் வந்து எங்களுக்கு இடஒதுக்கீடு இல்லை, 2-3 மார்க்ல நீங்க உள்ள போயிடுறீங்க அப்படின்னு சொல்லி பேச வேண்டியதா இருக்கு. இந்த அளவுக்கு பேசு பொருளா இடஒதுக்கீடு இருக்கிற நேரத்துல கூட இளைஞர்களுக்கு இடஒதுக்கீடு குறித்தான புரிதல் போய் சேரல அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த கட்சி அந்த தொண்டர்களை வழிநடத்துது அப்படிங்கிறத தான் நம்ம கேள்வி எழுப்போம். நம்ம இதை நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம். கண்டிப்பா அந்த இளைஞர்கள்கிட்ட இடஒதுக்கீடு குறித்து 1% புரிதலும் இல்லை, தனக்கு இடஒதுக்கீடே இல்லை இது வரைக்கும் அப்படின்னு தான் பசங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. 10.5 வந்த பிறகுதான் நமக்கு இடஒதுக்கீடு கிடைச்சிரும், நம்ம எல்லாம் படிச்சிடலாம், நீதிபதி ஆயிடலாம், கலெக்டர் ஆயிடலாம், IPS ஆயிடலாம், அரசு அதிகாரங்கள் எல்லாம் அடைஞ்சிடலாம் அப்படின்னு தான் இன்னி வரைக்கும் பல இளைஞர்கள் இந்த மாதிரி. இந்த பையன் ஒரு எடுத்துக்காட்டு தான். ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஏன் அந்த இடஒதுக்கீட்டுல கல்ல விட்டு அடிச்ச எல்லாரும் அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கான். நமக்கு இது வரைக்கும் இடஒதுக்கீடே இல்லை, நமக்கும் இடஒதுக்கீடு வேணும் தான் நம்ம இப்போ 10.5க்கு போராடிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற எண்ணம் தான் இந்த இளைஞர்கள்கிட்ட இருக்கு. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி எவ்வளவு கீழ்த்தரமான அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கு. கட்சியோட மைய கருவா உயிர் நாடியா இருக்கிற அந்த கருத்தே தான் தொண்டர்கள்கிட்டே போய் சேரலையேங்கிற அந்த சின்ன ஒரு நெருடல் கூட பாட்டாளி மக்கள் கட்சி கிட்ட இருக்காது, அந்த தலைமை கிட்ட இருக்காது. இவங்க கூட்டம் கூட்டுறது எல்லாமே நம்ம இடஒதுக்கீடு பறி போயிருது, உரிமை பறி போயிருது, அதனால வாங்க போராடுவோம்லாம் கூப்பிடுறது கிடையாது. நாம சத்திரியர்கள், நாம வன்னியர்கள், நீங்க புஜத்தை தூக்குங்க, வாங்க ஐயா அழைக்கிறார், சின்ன ஐயா அழைக்கிறார், வாங்க கூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்லிதான் கூப்பிடுறாங்க. வந்து அங்க பேசுற கூட்டத்துல கூட நம்ம இளைஞர்களுக்கு இதை பத்தி புரிதல் உண்டாக்கணும். இப்ப பேசினா நிறைய இளைஞர்கள்கிட்ட போய் சேரும், மீடியாவில நிறைய பேசு பொருளா இருக்கும், அப்போ நம்ம மக்கள்கிட்ட எல்லார்கிட்டையும் இடஒதுக்கீடு குறித்தான புரிதலை கொண்டு போய் சேர்த்துடலான்லாம் பேசுறது கிடையாது. நாங்க யார் தெரியுமா, நாங்க எவ்வளவு பெரிய கூட்டம் தெரியுமா, நாங்க இறங்கி நின்னா அவ்வளவுதான் தெரியுமா, எழுந்து நின்னா அவ்வளவுதான் தெரியுமா, பெருமை தான் பேசிட்டு இருப்பாங்க. அங்க ஒரு அரசியல் வகுப்பு அப்படிங்கிறது நடக்காது இளைஞர்களுக்கு. அதனோட விளைவு தான் இங்க நீ 3 மார்க்கு 2 மார்க்கு, அதனால நீ அங்க போயிட்டு அதனால நான் இங்க உட்காந்து டிக்டாக்ல ஜாதி பெருமை பேசிக்கிட்டு இருக்கேன், நீ வேணா உன் ஜாதி பெருமை பேசிக்கோ, நாங்க வேணான்னுமா, நீ உங்க பத்தி போடு, நான் எங்க பத்தி போடுறேன், நீங்க எதுக்குடா என்ன வந்து திட்டுறீங்க அப்படின்னு அந்த இளைஞன் சொல்றான். இந்த மனநிலையை தான் நம்ம உருவாக்கியிருக்கோம். அவங்க அவங்க அவங்கவுங்க ஜாதி பெருமை பேசிட்டு இருக்குங்க, பேசிடுங்க, பல பைத்தியங்கள் சொல்லிட்டு இருக்கான். சுயசாதி பற்று பிறச்சாதி நட்பு, அந்த கான்செப்ட் தான் அது. கிறுக்கு பைய பேசுவானா இந்த மாதிரி?
ஒரு ஜாதி பற்று நீ வச்சிட்டனாலே, உன் சாதியை நீ பெருமையா ஏத்துக்கிட்டனாலே, சுயசாதியில பற்று வச்சிட்டனாலே பிற சாதி நட்பு அங்க எப்படிரா வரும்? இன்னைக்கு அரசியலுக்காக உன்னை எவனா சொல்லி ஏமாத்திட்டு இருக்கான்னு நீ அதை புரிஞ்சுக்க மாட்டியா? ஜாதிங்கிறது என்ன? ஏற்றத்தாழ்வு உள்ள படிநிலை கொண்ட ஒரு கட்டமைப்பு அது. இவன் நான் மேல, எனக்கு கீழே ஒருத்தன், அவனுக்கு கீழே ஒருத்தன், அவனுக்கு கீழே ஒருத்தன் அப்படிங்கிறதான் வர்ணாசிரமம். அந்த வர்ணாசிரமத்துப்படி நீ ஒரு ஜாதின்னு உன்னை நம்ப ஆரம்பிச்சிட்டேன்னா, அந்த ஜாதி மேல பற்றுதலோ நம்பிக்கையோ வைக்க ஆரம்பிச்சிட்டேன்னா, நீ ஒருத்தனை கீழேயாவும் இன்னொருத்தனை மேலையாவும் ஏத்துக்கிட்டன்னு தான் அர்த்தம். அப்புறம் என்ன அதில் நட்பு? இன்னொருத்தனை அடிமையா நீ நினைச்சிட்ட பிறகு என்ன நட்பு மயிர் வந்து வாழும் அதுல? இப்படியான அந்த பிரபகண்டாக்கள் மட்டும்தான் இந்த இளைஞர்கள் கிட்ட போய் சேருது. வாட்ஸ்அப் குரூப் மூலமாவோ இந்த ரீல்ஸ் மூலமாவோ இப்படியான விஷயங்களை மட்டும்தான் தொடர்ந்து பரப்பி விடுறானுங்க. நாம்பளா நம்ம பசங்களா, இது பார் இந்த வாட்ஸ்அப் குரூப்ல இரு, நீ இந்த வாட்ஸ்அப் குரூப்ல சேர்ந்துக்கோ, இந்த ரீல்ஸ் எல்லாம் நான் ஷேர் பண்றேன், இதெல்லாம் தான் நம்ம பெருமை, இதெல்லாம் தான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பரப்பி விடுற வேலையை அதுல பிரெயின் வாஷ் ஆகிற இளைஞர்கள் தான் இந்த மாதிரி இளைஞர்கள். உன்னிப்பா நம்ம அந்த இளைஞரை கவனிச்சோம்னா அவனுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கு. ஆமா, நம்ம இந்த மாதிரி படிக்காம இருக்கோம், இல்ல வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கோம், ஏதோ ஜாதி பெருமை பேசிக்கிட்டு இருக்கோம், சமூகத்துல கீழ்நிலையில இருக்கும் பொருளாதாரத்துல, ஆனாலும் நம்ம ஜாதி பெருமை பேசிக்கிட்டு இருக்கோம், இவங்க கேட்கிற கேள்வியெல்லாம் சரிதான், ஆனா அதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல, அவனை வழி நடத்த சரியான ஆள் இல்லை. கண்டிப்பா அந்த இளைஞனை சரியா வழி நடத்த ஒரு ஆள் இருந்தா அந்த இளைஞன் கண்டிப்பா பாதை மாற 100% வாய்ப்பு இருக்கு. அது ஒரு மனநோய் தான். அந்த நோயிலிருந்து கண்டிப்பா ஈஸியா வெளிவரலாம். வெளிவரக்கூடிய நிலைமையில தான் அந்த இளைஞன் இருக்கான். ரொம்ப ரொம்ப ஈஸியா வெளிவரக்கூடிய நிலைமையில தான். ரொம்ப கஷ்டப்பட்டு கவுன்சிலிங் எல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நம்பிக்கைக்கூடிய ஒரு ஆள் அவனை கரெக்டா கைட் பண்ணா போதும், அந்த பையன் அந்த ஜாதிய மனப்பான்மையிலிருந்து கண்டிப்பா வெளியே வந்துருவான். அதுக்கப்புறம் தொடர்ந்து 2-3 முறை அந்த வீடியோல பொட்டை பொட்டன்னு பேசிக்கிட்டு இருந்தான். என்னது பொட்டத்தனமா பேசாதீங்க, முடிஞ்சா என் ஏரியாவுக்கு வா, உனக்கு வெட்டு உழுகும் அப்புறம் தெரியும், சும்மா பொட்டை மாதிரி கமெண்ட் போடாதீங்க அப்படின்லாம் அந்த பையன் பேசியிருந்தான். இப்போ நாம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம், பொட்டைன்னா என்ன? பெண்கள். நிறைய இடத்துல இந்த மாதிரி அறிவில்லாம நிறைய நிறைய பேர் நான் பேசுறத பாக்குறேன். குறிப்பா இந்த மாதிரியான ஆட்கள், அந்த ஜாதி மனநிலையில் உள்ள ஆட்கள் வந்து அந்த பொட்டாங்கிற வார்த்தையை நிறைய பயன்படுத்துறத பாக்குறேன். மனு தர்ம வர்ணாசிரம சாஸ்திர சம்பிரதாயம் சொல்றது இவனுக்கு ஆள் மனசுல எவ்வளவு தூரம் ஊறி போயிருக்கு பாருங்க. இவனுங்க அந்த சாஸ்திர சம்பிரதாயம் சொல்ற ஜாதிய மனநிலையும் ஏத்துக்கிட்டு அதுல ஊறி போயிட்டானுங்க. அதே சாஸ்திர சம்பிரதாயம் தான் நீ எந்த ஜாதியா இருந்தாலும் உனக்கு கீழ் ஜாதி, உனக்கு கீழ் படிந்தவ, உனக்கு அடிமை பெண் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அது இவனுங்க மனசுல எல்லாம் ஆழமா ஏறி போச்சு. பெண்ணுன்னாலே எந்த ஜாதியிலுமே கீழ் ஜாதி பெண் தான். கரெக்டா இவனுங்க எப்படி ஜாதியை ஏத்துக்கிட்டானுங்களோ அதே போல அந்த விஷயத்தையும் உள்வாங்கியிருக்கானுங்க. அதனாலதான் பெண்ணுன்னாலே கேவலம், பெண்ணுன்னாலே இழிவு, பெண்ணுன்னாலே இழிவு, பெண்ணுன்னாலே துணிச்சல் இல்லாதவங்க அப்படிங்கிற மனநிலை இவனுங்களுக்குள்ள ஊறி போயிருக்கு. அதனாலதான் எங்க எடுத்தாலும் பொட்ட பொட்டம்பானுங்க. பெண்ணை இழிவுபடுத்திக்கிட்டே இருக்கிற இவனுங்க தான் இவனுங்க குடும்பத்திலே இவங்களுக்கு அம்மா இருப்பாங்க, இவங்களுக்கு மனைவி இருப்பாங்க, அக்கா தங்கச்சி இருப்பாங்க, இவங்களுக்கு மகள்கள் இருப்பாங்க. ஆனாலும் அது இவனுங்களுக்கு மண்டையில ஏறாது. என்னடா நம்ம பெண்களை இவ்வளவு கேவலப்படுத்துறோமே, நமக்கு மனைவி இருக்காங்களே, அம்மா இருக்காங்களே, தங்கச்சி இருக்காங்களே, மகள் இருக்காங்களே, அப்ப அவங்களையும் நம்ம இழிவுபடுத்துறதா தானே அர்த்தம். பொட்டா பொட்டாங்கிறமே, பெண்ணுனாலே அவ்வளவு கேவலமா என்ன? ரெண்டு பேரும் மனிதர்கள் தானே, சக உயிர்கள் தானே, எங்க இதுல வேறுபாடு வந்துருச்சு அப்படிங்கிற புரிதல் இல்லை. பெண்களை இழிவா பாக்குற உங்களோட குடும்ப பொருளாதாரத்தையும் பாருங்க. பெண்களை சரிசமமா இல்ல பெண்களை அந்த அளவுக்கு இழிநிலையில நினைக்காத உங்க தலைவர் அன்புமணி ராமதாஸ் குடும்பத்தை பாருங்க கொஞ்சம். நீங்க யாரை பெருமையா நினைக்கிறீங்களோ, தலைவரா நினைக்கிறீங்களோ, அவங்களை எடுத்துக்காட்டா நீங்க நினைச்சுக்கிட்டாலே பெண்களை அந்த மாதிரி இழிவா பேசக்கூடாது, பேச வேண்டிய தேவை இருந்திருக்காது. அப்ப நீங்க எதையுமே சரியா புரிஞ்சுக்கல, எதையுமே கரெக்டா உள்வாங்கல அப்படின்னு தானே அர்த்தம். அன்புமணி ராமதாஸ் உங்களை மாதிரி பெண்களை இழிவா நினைக்கிறாரா? நீங்க பொட்டன்னு பெண்களை கேவலப்படுத்துற மாதிரியும், துணிச்சல் இல்லாதவங்க, இழிவானவங்க, அடிமைங்க அப்படின்னு பெண்களை சொல்ற மாதிரி அதே டோன்ல தான் ராமதாஸ் அவங்க குடும்ப பெண்களை அணுகுறாங்களா? நீங்க உங்க குடும்ப பெண்களை அணுகிற மாதிரி தான் அன்புமணி ராமதாஸ் அவங்க குடும்ப பெண்களை அணுகுறாங்களா? அவங்க மகள்கள் கிட்ட அந்த மாதிரி தான் அன்புமணி ராமதாஸ் நடந்துக்கிறாரா? அவங்க மனைவி கிட்ட அந்த மாதிரி தான் அன்புமணி ராமதாஸ் நடந்துக்கிறாங்களா? அப்படி நடந்துகிட்டு இருந்தா இன்னைக்கு தருமபுரி நாடாளுமன்ற வேட்பாளரா சௌமியா அன்புமணி ராமதாஸ் இருந்திருப்பாங்களா? பெண்ணுனாலே பா கேவலம்பா, அடிமைப்பா, கீழ்த்தரம்பா அப்படின்னு நினைச்சிருந்தா சௌமியா அன்புமணி ராமதாஸ் வேட்பாளராக நின்றுக்க முடியுமா? அப்படி நீ உண்மையிலேயே பெண்ணுன்னா அடிமையாவும் கீழ்த்தரமாவும் கேவலமாவும் நினைச்சனா அப்புறம் நீ எப்படி சௌமியா அன்புமணிக்காக நீ ஓட்டு கேட்க முடியும்? எப்படி நீ ஓட்டு போடுவா உங்களுக்கு? நீ ஓட்டு கேட்கறது சரியா? அப்போ நான் இந்த ஒரு பையன் அப்படி சொல்றான்னு சொல்லல, பெரும்பாலானவர்கள் கிட்ட, ஜாதி புத்தி உள்ளவங்க கிட்ட இதை நான் நிறைய பேர்கிட்ட நான் பார்த்துருக்கேன். ஜாதி புத்தி உள்ளவன் எல்லாரும் எப்படி தனக்கு கீழ் ஜாதியா ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறானோ அதே டோன்ல தான் பெண்களையும் அணுகிறான். பெண்களை இழிவானவர்களா, அவங்களுக்கு கட்டுப்பட்டவங்களா, அடிமையா தான் நினைக்கிறான் அவன். அந்த அந்த ஒரு இளைஞன் கிடையாது, அதுக்காக நம்ம பேசல, எல்லாருமே அந்த மனநிலையில இருக்காங்க பெரும்பான்மையா, அதுக்காக தான் சொல்றேன். அப்ப நீ பெண்களை இழிவாகவும் கேவலமாகவும் நினைச்சனா சௌமியா அன்புமணிக்கு உன்னால எப்படி ஓட்டு கேட்க முடியும்? அவங்களுக்கு எப்படி நீ ஓட்டு போடுவ? அன்புமணி ராமதாஸ் அப்படிதான் நினைச்சாரா? நல்லா யோசிச்சுக்க. உங்ககிட்ட ஜாதி பெருமை பேசி உன்னை ஜாதி சொல்லி கூப்பிடுற பாட்டாளி மக்கள் கட்சியோ அன்புமணி ராமதாஸோ என்னைக்குமே அவர் வெளிப்படையா அந்த ஜாதி பெருமையோ ஜாதி வெறியையோ பேசுறது இல்லை. அவர் ஜாதி சொல்லி அந்த ஓட்டுக்காக வேணா எங்கேயாவது ஒன்று ரெண்டு இடத்துல பயன்படுத்தலாம். காடு வெட்டி குரு பேசுறதுக்கும் அன்புமணி ராமதாஸ் பேசுனதுக்கும் வித்தியாசம் உங்களால் உணர முடியுது இல்ல? ஏன் அவரால் பேச முடியல? காடு வெட்டி குரு மாதிரி பேசுறதுக்கு ஏதாவது டாக்டர் பட்டம் வாங்கணுமா என்ன? டாக்டர் பட்டம் வாங்கணுமா? அவருக்கு அந்த உணர்வு இருந்தா பேசலாம்ல. அப்ப ஏன் மாவீரன் காடு வெட்டி குருவா இருக்க முடியுது, அன்புமணி மட்டும் டாக்டர் அன்புமணியாவே இருக்காரு? டாக்டர் பட்டம் தான் படிச்சு வாங்கணும், கஷ்டப்பட்டு வாங்கணும். மாவீரன் பட்டம் மேடையில துணிச்சலா பேசினாலே கிடைச்சிருமே, குரு மாதிரி பேசினாலே கிடைச்சிருமே. ஏன் அன்புமணி ராமதாஸ் பேச மாட்டேங்கிறாரு?
அப்ப அவருக்கு தெரியுது இல்ல, உன்னை ஜாதி சொல்லி வழி நடத்துற அவர் எங்கேயுமே அவர் இமேஜை கெடுத்துக்க விரும்புறது இல்லை. அவர் தன்னை ஒரு டாக்டராவே காட்டிக்க விரும்புறார். நீ ஜாதிய மனப்பான்மையோட பெண்ணை இழிவா நடத்துற, அவர் எங்கேயுமே அவங்க குடும்ப பெண்களை இழிவா நடத்தல, பெருமையா பேசுறாரு. உட்கார வச்சுட்டாருன்னா பேட்டியில சௌமியா அன்புமணி இவங்க டாக்டரேட் பட்டம் வாங்கியிருக்காங்க, இவங்களுக்கு ஏகப்பட்ட திறமை இருக்கு, இவங்க அவ்வளோ ஆளுமை திறன் கொண்டவங்க, பசுமை தாயகம் தலைவரா இருக்காங்க, அப்படி இப்படின்னு புகழ்ந்து தள்ளுறாரு. வச்சுக்கிட்டு தன்னை விட இவங்களுக்கு திறமை அதிகமா இருக்குன்னு அவங்க குடும்பமே அன்புமணி, சௌமியா அன்புமணியை புகழ்ந்து தள்ளுது. ஆனா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? உன் வீட்டு பெண்களை, உன்னை சுத்தி இருக்கிற பெண்களை பொட்டா பொட்டான்னு சொல்லிட்டு அவங்கள அவமானப்படுத்துறதா நினைச்சு உன்னை நீயே திறந்தாழ்த்திக்கிட்டு இருக்க. நம்ம கிட்ட எல்லாம் வந்து தமிழை தேடி நாங்க பயணம் போறோம்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியும் அதன் நிறுவனர்களும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. தமிழ்ல உங்க குழந்தைகளுக்கு பேர் வச்சீங்கன்னா உங்களுக்கு 5000 ரூபாய் பரிசுன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அன்புமணி ராமதாஸ் குடும்பத்துல ஒருத்தருக்கு கூட தமிழ் பேர் கிடையாது. அன்புமணியோட மகள்களோ பேரன் பேத்திகளுக்கோ ஒருத்தருக்கு கூட தமிழ் பேர் கிடையாது. சஞ்சுத்ரா, சங்கமித்ரா, சஞ்சனா என்னென்னமோ பேர் வச்சிருக்காங்க, எதுவுமே தமிழ் பேர் கிடையாது. அவங்க ஜாதின்னு சொல்லி உங்களை வழி நடத்துறதும் பொய்யா இருக்கு, தமிழ்னு சொல்லி அக்கறை காட்டுற மாதிரி சொல்றதும் பொய்யா இருக்கு. எதுவுமே சொல்லொன்னும் செயலொன்னுமா தான் பாட்டாளி மக்கள் கட்சி நடந்துக்குது, அதனோட தலைமை நடந்துக்குது. அதனால புரிஞ்சு நடந்துக்குங்க. நம்ம தலைமை எப்படி நடந்துக்குது, அவங்க குடும்பம் எப்படி இருக்கு, நாம எப்படி இருக்கோம், நம்மளோட நிலைமை எப்படி இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சு நடந்துக்குங்க. நம்ம ஜாதியை பத்தி பேசுறதும் விவாதிக்கிறதும் உரிமையை பெறுறதுக்காக மட்டும்தான் இருக்கணும், இடஒதுக்கீடை பெறுவதற்காக மட்டும்தான் இருக்கணுமே தவிர ஜாதியை பெருமையா நினைச்சுக்கிட்டேன்னா அங்கேயே நீ வீழ்த்தப்பட்டுருவ. ஜாதியை எவன்லாம் பெருமையா உணர்றியோ அந்த உணரும் தருவாயிலேயே நீ வீழ்த்தப்படுற. அங்கேயே உனக்கு உன்னோட உரிமைகள்லாம் பறிக்கப்பட்டுரும், உன்னோட கல்வி, வேலை வாய்ப்பு எல்லாமும் பறிக்கப்பட்டுரும். அப்போ நீ ஒன்னுத்த உரிமையா நினைக்கும் போது மட்டும்தான் உன்னோட உரிமைகளை உன்னால் அடைய முடியும், உனக்கான அறிவை நீ பெற முடியும். அதை விட்டுட்டு பெருமையா பெருமையா நினைச்சிருந்தா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஜாதிய உரிமைக்காக தான் பார்க்கணும், பெருமைக்காக பார்க்க கூடாது. பெருமைக்காக நீ பார்த்தன்னா பாப்பானை தவிர மற்ற எல்லா ஜாதிகளையும் அவன் சூத்திரன்னு சொல்லி வச்சிருக்கான். சூத்திரனே ஏன்னா நீ அங்கிருந்து தான் ஜாதி வருது. அவன் சொல்றத படிதான் படிநிலையில தான் நீ ஏத்திருக்க. பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்திரன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சத்திரியன் நீ சொல்லியிருக்க. சத்திரியர்கள் நம்ம புஜத்தை தூக்கணும்னு நம்ம சொல்றோம். ஆனா அவன் என்ன சொல்லியிருக்கான்னா, பார்ப்பனர்கள் பிராமணர்கள் மட்டும்தான் இப்ப இருக்கோம், எங்களை தவிர மீதி எல்லாருமே சூத்திரர்கள் தான், மீதி மற்ற வர்ணங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டுருச்சு, இப்ப இருக்கிற எல்லாரும் சூத்திரர்கள் தான். சூத்திரன்னா என்ன எழுதி வச்சிருக்கான்? அதுக்கு தேவடியா பையன் அர்த்தம் எழுதி வச்சிருக்கான். தேவடியா பையனே அர்த்தம் எழுதி வச்சிருக்கான். உன்னை நீ ஜாதி பெருமையா ஏத்துக்கிறியா, சூத்திரனா ஏத்துக்கிறியா, இல்ல தமிழனா உன் உரிமைக்காக தலை நிமிர்ந்து நிக்க போறியா அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். மறுபடியும் சொல்றோம், உரிமைக்காக தான் ஜாதியை தவிர பெருமைக்காக கிடையாது. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.